Hello friends, welcome back to channel. நம்ம இன்னைக்கு பெண்களுக்கு ரொம்ப தேவைப்படுற அத்தியாவசியமான ஒரு ப்ராடக்ட் தான் பார்க்க போகிறோம். இது பார்த்தீங்கன்னா கிச்சன் ஆப்ரான்ஸ். நம்ம ஆல்ரெடி வந்து நம்மளோட பேஜில் போட்டிருந்தோம். ஸோ அது வந்து சோல்ட் ஆயிடுச்சு, எல்லாமே ஸ்டாக் அவுட் ஆயிடுச்சு. ஸோ அகெயின் கஸ்டமர் கேட்டிருந்தாங்க, அதனால நம்ம திரும்ப ரீஸ்டாக் பண்ணி இப்போ கொண்டு வந்திருக்கோம். ஸோ இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபோர் கலர்ஸ் அவைலபிள் இருக்கும். ஒன்று red, next black with white, red colour, yellow colour, next பார்த்தீங்கன்னா ஒயிட் வித் பிங்க் கலர், சரிங்களா? ஸோ இந்த மாதிரி ஃபோர் கலர்ஸ் அவைலபிள் இருக்குது. ஸோ இன்றைக்கி வந்து நம்ம ரெண்டு கஸ்டமருக்கு டிஸ்பேச் பண்ண போகிறோம். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இந்த கிச்சன் ஆப்ரான்ஸ் பார்த்தீங்கன்னா just two pieces 299, free shipping all over India நம்ம ப்ரொவைட் பண்ணுறோம். ஸோ வேணுன்றவங்க நீங்களும் புக் பண்ணிக்கலாம். நான் உங்களுக்கு இந்த ஆப்ரானோட ஃபுல் வியூஸ் உங்களுக்கு காட்டுறேன். இது இப்படி தான் இருக்கும். ரெண்டு சைடு வந்து பேக் சைடு not கொடுத்துருப்பாங்க. நீங்கள் வந்து அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம், லூஸ் பண்ணிக்கலாம், இல்லை டைட் பண்ணிக்கலாம். இது பார்த்தீங்கன்னா நம்ம தலையில் வந்து போடுற மாதிரி இருக்கும். ஸோ நீங்கள் தலை வழியாக போட்டு இது வந்து பேக் சைடு வந்து இடுப்பு பக்கமாக இது வந்து நீங்கள் வியர் பண்ணிக்கிற மாதிரி இருக்கும். இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு பவுச் மாதிரி கொடுத்துருப்பாங்க. ஸோ இதில் வந்து நீங்கள் மொபைல் ஃபோன்ஸ் இல்லை சின்ன சின்ன கரண்டிஸ் ஏதாச்சும் நீங்கள் வச்சு இதில் ஹோல்ட் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் இது பார்த்தீங்கன்னா பியோர் காட்டன் தான், ப்ரீமியம் குவாலிட்டி. பேக் சைட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வாட்டர் ப்ரூஃப்காக ஒரு லேயர் கொடுத்துருப்பாங்க. ஏன்னா இப்போ நீங்கள் ஜாமான்லாம் கழுவும்போது தண்ணி வந்து கண்டிப்பாக மேலே போடும். இதே உங்களுக்கு கிளாத் மட்டும் இருந்துச்சு சொன்னீங்கன்னா அந்த கிளாத்தை மீறி உங்கள் ட்ரெஸ்ஸில் படுறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. ஆனால் இதில் வந்து ஒரு மாதிரி வாட்டர் ப்ரூஃப் லேயர் கொடுத்துருந்தாங்களும் இந்த கிளாத்தில் பட்டாலும் பேக் சைடு வந்து உங்களுக்கு வந்து ட்ரெஸ்ஸு வந்து நனையாது. ஸோ இது வந்து இதோட ஒரு ப்ளஸ் பாயிண்ட் தான். ஸோ இது பார்த்தீங்கன்னா நம்ம டூ பீசஸ் ஆஃப் ஆப்ரான்ஸ் வந்து just 299 free shipping provide பண்ணிருக்கோம். குவாலிட்டி ரொம்ப சூப்பராக இருக்கும். ஸோ நீங்கள் எதிர்பார்க்காத அளவுக்கு குவாலிட்டி நல்லாயிருக்கும். இது வந்து பேக் சைடு not கொடுத்துருப்பாங்க. நீங்கள் முன்னாடி வீடியோ வந்து செக் பண்ணிங்கன்னா தெரியும், ஒரு ஃபுல் வியூஸ் வந்து நான் காமிச்சிருப்பேன். இந்த மாதிரி தான் இருக்கும். ஸோ இது பார்த்தீங்கன்னா ஃப்ரீ சைஸ் தான். இதில் வந்து எல்லாருமே நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ நம்ம இப்போ டிஸ்பேச் பண்ணலாம் வாங்க. ஸோ ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா விமலான்ற கஸ்டமர் வந்து red colour, white, again red, next yellow, இந்த நாலு கலர்ஸ் வந்து புக் பண்ணியிருக்காங்க. ஸோ அவங்களுக்கு தான் இன்றைக்கி நம்ம டிஸ்பேச் பண்ண போகிறோம். விமலான்ற கஸ்டமர் தான் இது நாலுமே புக் பண்ணியிருந்தாங்க. ஸோ அவங்களுக்கு தான் நம்ம இன்றைக்கி டிஸ்பேச் பண்ண போகிறோம். ரெண்டு ரெட்டு கேட்டிருந்தாங்க, நெக்ஸ்ட்டு ஒரு எல்லோ, ஒரு ஒயிட். ஸோ உங்களுக்கு வேணும்னா நீங்களும் வந்து ஸ்க்ரீனில் தெரிகிற நம்மளோட நம்பரை காண்டாக்ட் பண்ணுங்கள். குவாலிட்டி சூப்பராக இருக்கும். இவங்க தான் விமலான்ற கஸ்டமர். இவங்க வந்து பார்த்தீங்கன்னா கன்னியாகுமரி டிஸ்ட்ரிக்ட், அங்கேருந்து ஆர்டர் போடுறாங்க. இவங்க வந்து நம்மளோட ரெகுலர் கஸ்டமர் தான், எப்பயுமே வந்து ஆர்டர் போடுவாங்க. ஸோ ஆப்ரானும் வேணும் கேட்டிருந்தாங்க. ஸோ அதுக்காக தான் நம்ம அவங்களுக்கு இன்றைக்கி டிஸ்பேச் பண்ணிருக்கோம்.
ஏற்கனவே நம்ம ரெண்டு மூணு கஸ்டமருக்கு வந்து டிஸ்பேச் பண்ணியிருந்தோம். அதையும் நம்ம வீடியோவில் ஷேர் பண்ணியிருப்போம். ஸோ இவங்களுக்கு வந்து பேக் பண்ணியாச்சு. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா தீபா. தீபாவில் அவங்க வந்து ரீசெல்லர் தான். ஆனால் அவங்க கஸ்டமருக்கு வந்து அவங்க கஸ்டமர் நேம் பார்த்தீங்கன்னா கனகா. கனகான்ற கஸ்டமருக்கு தான் வந்து நம்ம இது பண்ண போகிறோம். இது பார்த்தீங்கன்னா ஒரு ரீசெல்லரோட ஆர்டர். ஸோ அவங்க பார்த்தீங்கன்னா ஒரு பிளாக்கும் நெக்ஸ்ட்டு ஒரு ரெட்டும் கேட்டிருந்தாங்க. ரெட்னா ரெட் வித் பிளாக் இருக்கு இல்லையா? ஸோ அதுதான் கேட்டிருந்தாங்க. மடிச்சிக்கலாம். நான் உங்களுக்கு ஷார்ட்ஸில் வந்து இதோட ஃபுல் ஓப்பன் வியூ வந்து நான் அப்லோட் பண்ணுவேன், பாருங்கள். அது உங்களுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும் ஆர்டர் போடுறதுக்கு. நெக்ஸ்ட்டு கொரியர் கவர் எடுத்தாச்சு. இது ரெண்டுமே வச்சாச்சு. இது பார்த்தீங்கன்னா கனகான்ற கஸ்டமர், அவங்களுக்காக தான். நான் இது பார்த்தீங்கன்னா 2 டேஸ் பிஃபோராகவே டிஸ்பேச் பண்ணுறது, ஆனால் கொஞ்சம் பண்ண முடியல, அதனால தான் நான் இப்போ பண்ணுறேன். ஸோ உங்களுக்கும் வேணும்னா ஸ்க்ரீனில் தெரிய நம்மளோட நம்பர் காண்டாக்ட் பண்ணுங்கள். ஸோ இவங்களுக்கும் டிஸ்பேச் பண்ணியாச்சு. ஸோ ரெண்டு கஸ்டமருக்குமே வந்து நம்ம கிச்சன் ஆப்ரான்ஸ் வந்து டிஸ்பேச் பண்ணியாச்சு. உங்களுக்கு இந்த வீடியோ கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும் நம்புறோம். பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.